வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆடி மாத பலன்கள் மிதுனம் ராசிக்கு. முதல்ல ஜாதகத்தில் இருக்க கட்டங்கள், சாதகமான அம்சங்கள், பாதகமான அம்சங்கள், அப்புறம் பரிகாரம். ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கட்டங்களை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பார்த்துடலாம். குருவும் சுக்கிரனும் பன்னெண்டில் இருக்கிறாங்க, செவ்வாயும் கேதுவும் மூணில் இருக்கிறாங்க, சூரியன் ரெண்டில் இருக்கிறாங்க. இது ஜாதக கட்டங்கள். சரி, இவர்களுக்கு சாதகமான பலன்கள் என்ன? அதிகமாக இருக்குது. பாதகமான பலன்களோட சாதகமான பலன்கள் ரொம்ப அதிகமாக இருக்கிறது. இதுவரை பட்டு வந்த கஷ்டங்கள் வந்து சுத்தமாக விளங்குங்க. ரொம்ப உற்சாகமாக இருப்பாங்க, புத்துணர்ச்சியோடு காணப்படுவார்கள். கல்வி வந்து ஒரு தடையாக இருக்காது. கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்துட்டு இந்த மிதுனம் ராசி மாணவர்கள் வந்து நல்லாவே வந்து பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. சோஷியல் மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான சா சான்சஸ்ங்க. அதே மாதிரி வந்து வாக்கு சாதுரியம் வந்து இவங்கள்ட்ட வந்து பலிக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள், சோஷியல் மீடியாவில் இருக்கிறவங்க, ஐடி ப்ரொஃபஷனல்ஸ், அரசியல்வாதிங்க, இவங்களில் இருக்கக்கூடிய மிதுனம் ராசிக்காரர்களுக்கு வந்து இந்த ஆடி மாதம் ஒரு அற்புதமான மாதம்ன்றது வந்து நம்ம தாராளமாக சொல்லலாம். வேலை அமைப்பில் வந்து இது வரைக்கும் இருந்து வந்த தொல்லைகள் வந்து நீங்கிடுங்க. உயர் அதிக உயர் அதிகாரிகள் உங்களுக்கு வந்து தொல்லை கொடுத்து வந்ததாங்கன்னா அது வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அதே போல் இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு வந்து தன்னம்பிக்கை எக்கச்சக்கமாக இருக்கும். செலவுகளும் கொஞ்சம் அதிகரிக்குங்க. அதே மாதிரி வந்து கௌரவம், புகழ், அந்தஸ்து இது எல்லாம் வந்து மிதுனம் ராசிக்காரர்களுக்கு வந்து கூடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. தொழில் ரொம்ப நல்லா இருக்கும். தொழில் நல்லா இருந்தால் வருமானம் அதிகமாக வரதானே செய்யும். வருமானங்கள் வரும். வருமானங்கள் வந்தால் செலவுகள் வரதானே செய்யும். செலவுகளும் அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் வந்து இருந்து வந்த பிரச்சனைகள் வந்து குறையும். எதிரிகள் தொல்லை வந்து சுத்தமாக வந்து நீங்கிடுங்க. நண்பர்கள் வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. எதிர்பாராத வெற்றிகள் வந்து மிதுனம் ராசிக்காரர்களுக்கு அதிகமாக வருங்க. சரி, இவர்களுக்கு வந்து பாதகமான அம்சங்கள், தந்தையுடன் பிரச்சனை வரும். தந்தையுடன் வந்து கருத்து வேறுபாடு, சண்டைகள் வரும். தந்தையை விட்டு விலகி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். தந்தையினுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அதே மாதிரி வந்து மோக வயப்படாதீர்கள். உங்களுடைய ஆப்போசிட் செக்ஸுக்கிட்ட வந்துட்டு அதீத ஆர்வம் காட்டுவது இந்த மாதத்தில் வந்து அதிகரிக்கும். அதை குறைத்துக் கொள்வது பல வகையிலும் வந்து உங்களுக்கு வரக்கூடிய சட்ட சிக்கல்களை தீர்க்கும்ன்றது வந்து தாராளமாக வந்து புரிஞ்சுக்குங்க. பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம். குறிப்பாக வந்து முதியவர்களிடம், வயது முதியவர்களிடம் வந்து பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. வயதில் முதியவர்களிடம் வந்து சண்டை சச்சரவு, வீண் பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து வச்சுக்காதீங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து கெடுதல் பலன்களை கூட்டுறதுக்கு உண்டான வாய்ப்பாக அமையும். சரி, பரிகாரம். வெள்ளிக்கிழமை வீட்டில் இருக்கக்கூடிய அம்மன், குறிப்பாக வந்து மாரியம்மன் அல்லது கருமாரியம்மன் அல்லது வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய காளியம்மன், அது எந்த அம்மனாக இருந்தாலும் நெய் தீபம் ஏற்றி உங்கள் பெயருக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டு வர்றது வந்துட்டு உங்களுக்குரிய பலன்களை வந்து அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலையை வந்து காணப்படுகிறது. மற்ற ராசிக்காரர்கள் வந்து நம்ம சேனல் பிளேலிஸ்ட்டில் வந்து நம்ம வந்து போட்டிருக்கோம். அதை பார்த்து தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோங்க.